Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் உள்ள சொத்துக்களின் விலைகள் பெரும்பாலான குடியிருப்பாளர்களுக்கு செலுத்த முடியாத அளவு அதிகரித்துள்ளதாக UBS வங்கி கணித்துள்ளது. ஜெனீவாவில் ஒரு குடும்பம் கொண்ட வீட்டை வாங்க 1 மில்லியன் பிராங்குகளுக்கு மேல் செலவாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 3 லட்சம் பிராங்குகள் மொத்த வருமானம் தேவைப்படும் என்றும் வங்கி கூறுகிறது. மலிவான சொத்துக்களை வாங்குவதற்காக மக்கள் புறநகர் பகுதிகளுக்குச் செல்கின்றனர். ஆனால் அந்த பிராந்தியங்களில் வளர்ந்து வரும் தேவை காரணமாக விலையும் அதிகரித்துள்ளது. ஆனால் சொத்துக்களின் விலை பெரும்பாலானவர்களுக்கு தடையாக இருந்தாலும் UBS இன் ரியல் எஸ்டேட் நிபுணர் தாமஸ் வெராகு குறிப்பிடுகையில், சொத்தை வாங்குவதற்கு வழி உள்ளவர்கள் காத்திருப்பதை விட இப்போதே அதைச் செய்ய வேண்டும் என்று கூறினார். ஏனெனில் வாடகைக்கு விடுவதற்கான தேவை இன்னும் சாதகமாகவே உள்ளது எனவும் தெரிவித்தார். சுவிஸ் எவ்வாறு பணத்தை சேமிக்கிறது என்பதை காட்டும் புதிய ஆய்வு முடிவு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மணிலைன் என்ற நுகர்வோர் தளத்தால் மேற்கொள்ளப்பட்ட சுவிஸ் முதலீட்டு ஆய்வில் பதிலளித்தவர்களில் பெரும்பாலோர் தங்கள் பணத்தை வைப்பு செய்வதில் ஆர்வமாக இருக்கின்றனர். 91% பேர் வழக்கமான கணக்குகளையும் 84 பேர் முதலீடுகளை விட சேமிப்புக் கணக்குகளையும் தேர்வு செய்கிறார்கள். அடுத்து 64% பேர் தங்கள் பணத்தை ஓய்வூதியத்தில் வைத்திருப்பவர்கள். பதிலளித்தவர்களில் மூன்றில் ஒரு பங்கிற்கும் குறைவானவர்கள் மட்டுமே தங்கம், பிட்காயின்கள் அல்லது பிற கிரிப்டோ கரன்சிகளில் தங்கள் பணத்தை வைக்கின்றனர். மேலும் 67% பேர் தங்கள் பணத்தை வீட்டில் வைத்திருக்கிறார்கள் எனவும் குறித்த இணையதளம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மேலும் பணக்காரர்கள் பங்குச்சந்தையில் தங்கள் பணத்தை முதலீடு செய்வதாகவும் குறித்த இணையதளம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் விமான நிறுவனம் ஒரு புதிய லக்கேஜ் கண்டுபிடிப்பு முறையை சோதனை செய்து வருகின்றது. விமானப் பயணத்தின் போது ஒரு எழுதப்படாத விதி என்னவென்றால், நீங்கள் செல்லும் போது உங்கள் சூட்கேஸ் பல நேரங்களில் தொலைந்து விடுகிறது அல்லது மாறிவிடுகிறது. தொலைந்து போன அல்லது காணாமல் போன லக்கேஜ்களை கண்டுபிடிக்க சுவிஸ் தற்சமயம் அதன் சூரிச் விமான நிலைய மையத்தில் சில பயணிகளிடம் தங்கள் புளூடூத் டிராக்கரிலிருந்து தரவை அனுப்பும்படி கேட்டுக் கொண்டுள்ளது. இதனால் விமான நிறுவனம் அவர்களின் பொருட்களை கண்காணிக்க முடியும். பக்கேஜ் கையாளும் நிறுவனமான சுவிஸ் போர்ட்டுடன் இணைந்து நடத்தப்படும் இந்த சோதனை பயணிகளின் பெயர் அல்லது பிற தகவல்களையும் அதன் உரிமையாளரை அடையாளம் கண்டு அவர்களின் பொருட்களை கண்டறிவதில் பயனுள்ளதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. சென்காலன் கண்டோன் சர்கான்சில் நேற்று வியாழன் அன்று A13 நெடுஞ்சாலையில் கார் ஒன்று தீப்பிடித்து முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. 31 வயதுடைய நபர் ஒருவர் தனது காரையும் 2 பயணிகளையும் ஏற்றிக்கொண்டு நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அவர் தனது காரில் சக்தி இழப்பை கவனித்தார். பின்னர் என்ஜின் பெட்டியில் இருந்து கடும் புகை வருவதை கவனித்தார். காரில் இருந்த 3 பேரும் காயமின்றி காரில் இருந்து வெளியேறினர். சிறிது நேரத்தில் கார் முழுவதும் தீப்பிடித்து எரிந்தது.
தகவலறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். புகை காரணமாக த்ரூபாக்கிலிருந்து சர்கான்ஸ் நோக்கிச் செல்லும் சாலை சிறிது நேரம் மூடப்பட வேண்டியதாயிற்று. பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள பொருள் சேதம் ஏற்பட்டது. மேலும் ஓட்டுநரிடம் நடத்தப்பட்ட ஆல்கஹால் சோதனையில் 31 வயதுடைய நபர் குடிபோதையில் வாகனம் ஓட்டியதும் தெரியவந்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொழில்நுட்ப கோளாறு என தெரியவந்துள்ளது. இதில் யாருக்கும் எவ்வித சேதமும் ஏற்படவில்லை. கண்டோன் சுக்கில் உள்ள வார் நகரத்தில் உள்ள மரத்தாலான வீடு ஒன்று பாரிய தீ விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 அளவில் இடம்பெற்றுள்ளது. மக்கள் வசிக்காத மரத்தால் அமைக்கப்பட்டிருந்த ஒரு பண்ணை வீடே இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. இவ்விபத்தில் நபர்களுக்கோ விலங்குகளுக்கோ எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் சுமார் 105 பேர் வரையில் பணியில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சொத்து சேதம் அதிகமாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.